35 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று ஸ்டாலின் கூறுவதன் மூலம் 40க்கு 40 என்ற கனவை மெகா கூட்டணியின் மூலம் தகர்த்து விட்டாரா இபிஎஸ் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி அலசுகிறது இன்றைய தலையங்கம்.
அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் வரை திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 இடங்களில் வெல்லும் என்பதே ஆங்கில ஊடகங்கள் உட்பட பலருடைய கணிப்பு. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைந்த பிறகும் அரசு எதிர்ப்பு வாக்குகள் மொத்தமாக திமுகவிற்கு சென்று 40 இடங்களையும் பெற்றுத்தரும் என்று பேசப்பட்டது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாமகவும் தேமுதிகவும் இணைந்த பின்பு திமுக கூட்டணிக்கு நிகரான கூட்டணி என்கிற எண்ணம் அரசியல் நோக்காளர்களிடமிருந்து வெளிப்பட்டது. இந்த நிலையில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்திருக்கிற ஸ்டாலின் 40இலும் வெல்வோம் என எதிர்பார்க்கிறோம், ஆனால் 35க்கும் மேல் வெல்வோம் என கூறியிருப்பது அரசியல் நோக்காளர்களுக்கு எழுந்த சந்தேகம் ஸ்டாலினுக்கும் தற்போது எழுந்துவிட்டதா என்று கேட்க தூண்டுகிறது. ஸ்டாலினின் இந்த கூற்று வெற்றி மீதான சந்தேகமா அல்லது கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்குமான மறைமுக எச்சரிக்கையா என்பது தெரியவில்லை. ஒருவேளை அது சந்தேகமாக இருப்பின் அந்த சந்தேகம் எடப்பாடி கட்டியிருக்கிற மெகா கூட்டணியின் பலத்தால் உருவானதா அல்லது சொந்த கூட்டணியினரின் பலவீனத்தால் உருவானதா என்பதை ஆராய வேண்டியிருக்கிறது. காரணம், சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்குள்ளேயே நடந்த மோதல், தேனி தொகுதியை நான் கேட்கவில்லை என EVKS இளங்கோவனே கொடுக்கும் பகிரங்க ஒப்புதல் எல்லாம் ஸ்டாலினின் 40க்கு 40 கனவை அவரே விட்டுத்தர தள்ளியிருக்குமோ என்கிற சந்தேகத்தை உருவாக்குகிறது. அது மட்டுமின்றி ஒரு பொது சின்னத்தில் போட்டியிடும் தினகரன் கூட திமுக கூட்டணியின் வெற்றிக்கு பாதகமாக இருக்கலாம் என ஸ்டாலின் கருதுகிறாரா என்கிற கேள்விக்கும் பதில் தேட வேண்டியிருக்கிறது.